Delta Weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு மாலை வணக்கம். டிசம்பர் இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு விரிவான தினசரி வானிலை அனுமானம். இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். தற்போது இன்று காலை எட்டு முப்பது மணி நிலவரப்படி தமிழகத்தில் அதிகபட்சமாக நாகப்பட்டினம் மாவட்டம் நாகப்பட்டினம், கீழ்வேளூர், போகைநல்லூர், தேவூர் போன்ற பகுதிகளில் தலா எட்டு சென்டிமீட்டர் மழையும், நாகப்பட்டினம் மாவட்டம் வேளாங்கண்ணி, வலிவலம், திருவாரூர் மாவட்டம் தப்பளம்புலியூர் போன்ற பகுதிகளில் தலா ஏழு சென்டிமீட்டர் மழையும் பதிவாகியிருக்கு. நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், மயிலாடுதுறை, கடலூர் மற்றும் புதுக்கோட்டை போன்ற மாவட்டங்களில் பரவலாக மிதமான மழை பதிவாகியிருக்கு. இந்த சூழல்ல வானிலை அமைப்பை பொறுத்த பொறுத்த பொறுத்தமட்டில் தெற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய கடல் பகுதியில் காற்று சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக ஈரப்பதம் மிகுந்த கீழே காற்றின் ஊடுருவல் தென் மாவட்டங்கள்ல காணப்பட்டு வருகிறது. வானிலை எதிர்பார்ப்பை பொறுத்தளவுக்கு அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தென் மாவட்டங்களான ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி, தேனி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், சிவகங்கை, புதுக்கோட்டை போன்ற மாவட்டங்களில் மாவட்டத்தின் பல இடங்கள்ல மிதமானது முதல் சற்றே கனமழையும், தூத்துக்குடியின் கடலோரம், ராமநாதபுரம் மாவட்டத்தின் கடலோரம் மற்றும் திருநெல்வேலி மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளான ஊத்து, நாலுமுக்கு, மாஞ்சோலை போன்ற பகுதிகளில் ஓரிரு இடங்கள்ல கனமழையும் பதிவாகக்கூடும். டெல்டா மாவட்டங்களான நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் போன்ற மாவட்டங்கள்ல மாவட்டத்தின் ஒரு சில இடங்கள்ல மிதமான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு அடுத்து வரக்கூடிய இருபத்தி நான்கு மணி நேரத்தில். நாளை மாலை முதல் இந்த ஆறாம் சுற்று வடகிழக்கு பருவமழை தமிழகத்திலிருந்து, குறிப்பாக தென் மாவட்டங்களில் இருந்தும் படிப்படியாக விலகத் தொடங்கும். அதன் பிறகு ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் பனிப்பொழிவின் தாக்கமும் குளிரும் படிப்படியாக அதிகரிக்கும். இரவு அதிகாலை நேரத்துல பனிப்பொழிவும் பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெயிலும் காணப்படும். குறிப்பாக ஜனவரி ஒன்றாம் தேதி தொடங்கி ஜனவரி பத்தாம் தேதி வரையிலான பத்து நாட்களுக்கு தமிழகத்தில் பனிப்பொழிவு தீவிரமடைய இருக்கு. இதன் காரணமாக இரவு நேரத்துல குளிர்ந்த வானிலையுடன் பனிப்பொழிவும் பகலில் வெயிலும் காணப்படும் என எதிர்பார்க்கப்படுது. இந்த மழை இடைவெளி நாட்களை பயன்படுத்தி தமிழகத்தின் அனைத்து மாவட்ட விவசாயிகளும் முதற்கட்ட அறுவடை பணிகளை துரிதப்படுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. குறிப்பாக தமிழகத்தின் வடக்கு உள் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் மற்றும் மேற்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் என அனைத்து மாவட்ட விவசாயிகளும் அறுவடைக்கு தயாராக இருக்கக்கூடிய பயிர்களை அறுவடை செய்யக்கூடிய விவசாயிகள் ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் பத்தாம் தேதிக்கு இடைப்பட்ட நாட்கள்ல முதற்கட்ட அறுவடை பணிகளை தாங்கள் திட்டமிட்டுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுது. அதே போல அனைத்து விதமான வேளாண்மை பணிகளையும் பூச்சி கட்டுப்பாடு, களை கட்டுப்பாடு, உரமிடுதல் போன்ற அனைத்து விதமான வேளாண்மை பணிகளையும் ஜனவரி ஒன்று முதல் பத்தாம் தேதி வரையிலான காலகட்டத்தில் மேற்கொள்ளலாம்.
குளிர்காலத்துல மழைப்பொழிவு எவ்வாறு அமையும், அதே போல வடகிழக்கு பருவமழை நீடித்து எவ்வளவு மழைப்பொழிவு கொடுக்கும் என்பது குறித்தான விரிவான அறிக்கை நாளை மாலை வெளியிடப்படும். நாளை மாலை வெளியிடக்கூடிய அறிக்கையில ஜனவரி, பிப்ரவரி ஆகிய இரண்டு மாதங்கள்ல குளிர்காலத்துல தமிழகத்தில் வானிலை எவ்வாறு அமையும், மழைக்கான வாய்ப்புகள் இருக்கா, பனிப்பொழிவு, வெயில், வெப்பம் எவ்வாறு இருக்கும் என்பது குறித்தெல்லாம் விரிவான அறிக்கை தருகிறேன். நன்றி.